வெறும் 1,75,000 ரூபாங்க. கப்பல் போல காருங்க, கம்மி விலையில காருங்க. அது நம்ம Harsha Carsல வந்து பாருங்க.
அண்ணே, நீங்க பெரிய ஆளுண்ணே.
அவுட்லுக்கை பாருங்க, டயர் கண்டிஷன் பாருங்க. அலாய் வீல் நாலுமே அலாய் வீல் வந்துடும். டயர் கண்டிஷன் ஆவரேஜ் கண்டிஷனில் இருக்குது. வண்டியோட பாடி லைனு தெளிவான வண்டிங்க. ஒரு டென்ட்டோ கிராஸோ எதுவுமே இல்லாத வண்டி. ஒரு செடான் டைப்பில் ஒரு கப்பல் மாதிரி வண்டி. மாடல் பார்த்தீங்கன்னா 2007, 2 ஓனரு. வண்டியோட இன்டீரியர் எப்படின்னு பார்க்கலாம் வாங்க. வண்டியில் பார்த்தீங்கன்னா பவர் ஸ்டேரிங் வந்து ஏர் பேக்கோட வர டைப்பு. சீட் கால் ஒரு நீட்டாக ஃபுல் மெயின்டெனன்ஸ் பண்ணி வச்சுருக்கிறாங்க. 4 பவர் விண்டோ வந்து உள்ளுக்குள்ள வந்து அவங்களே ஆல்ட்ரு பண்ணி வைக்கிறாங்க. ஸ்டிக்கரில் ஒட்டி ஆல்ட்ரு பண்ணி வைக்கிறாங்க. அதே மாதிரி பேக் சீட் எப்படின்னு பார்க்கலாம் வாங்க. என்னுடைய பேக் சீட் பார்த்தீங்கன்னா ஒரு நீட்டாக இருக்குது. வண்டியில் பார்த்தீங்கன்னா ஏபிஎஸ் ஏர் பேக்கோட வர டைப்புங்க. அதே மாதிரி அலாய் வீல் வர டைப்பு. வண்டியோட பாடி லைன் அவ்வளோ ஒரு தெளிவாக இருக்குது. ஒரிஜினல் பாடி, ரீப்ளேஸ்மெண்ட் ஆகலை. மாடல் பார்த்தீங்கன்னா 2007 மாடல், 2 ஓனர், பெட்ரோல் வேரியண்ட்டு. வண்டியில் எஃப்சி இன்சூரன்ஸ் மட்டும் இல்லை, எஃப்சி இன்சூரன்ஸ் இந்த வண்டிக்கு நீங்கள் எடுத்துட்டீங்கன்னா வண்டியோடைய ரேட்டு வேறு லெவலு. நம்ம Harsha Carsல இந்த வண்டி கோட் பண்ணுற ரேட்டு பார்த்தீங்கன்னா வெறும் 1,75,000 ரூபாங்க. வண்டி வந்து நேரில் பாருங்க. லோ பட்ஜெட்டில் ஒரு கப்பல் மாற வண்டி, அது லோ பட்ஜெட் வண்டி 1,75,000 ரூபா. வண்டி வந்து நேரில் பாருங்க. உங்களுக்காக ஒரு பெஸ்ட் ரேட்டாக பண்ணி தரலாங்க.